ஒரு காலத்துல பேங்க்ல போனா வச்சுக்கோங்களேன், நான் கொடுமை தெரியுமா சார், ஐயோ அக்கிரமம் பண்ணுவானு. நம்ம பணத்தை எடுக்கிறதுக்கு நம்மளை பிச்சைக்கார மாதிரி ட்ரீட் பண்ணுவான். என்ன பணம் எடுக்கணும், நேத்தா எடுத்தா என்ன டேய் உங்க அப்பா வீட்டு சொத்தாடான்னு என்ன எங்கேயோ கேட்ட வசனம் மாதிரி இருக்கா? உண்மையிலே உண்மையிலே நினைச்சது சார். என் காசு போட்டிருக்கேன் சார், நேற்று எடுப்பேன் இன்னைக்கு எடுப்பேன், ஒரேடியா எடுத்துக்கூடாது. என்ன கேள்வி, அது எழுதணும். அதுவா சின்ன சின்னதா இருக்கும். பேனா வந்து கட்டி வச்சிருப்பாங்க சார். அது ஓ ஐம்பது பைசா கூட இருக்காது அந்த பேனா கட்டி வச்சிருப்பாங்க. அது இழுக்க இழுக்க வராது. அந்த கவுண்டர் நம்ம ஹைட்டுக்கு வராது. கவுண்டர் சின்னதா தானே இருக்கா சார். குள்ளமா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நான் இப்படி இப்படி எழுதுவாங்க. அப்ப எவனையாவது பிடிக்கணும், சார் கொஞ்சம் எழுதி கொடுங்க சார். நாமக்கலம் பண்ணுவான் சார். ஒரு ஆயிரம் ரூபாய் லோனுக்கு அந்த மேனேஜர் வந்து அடிமை மாதிரி பார்ப்பான் நம்மள. வெளியே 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 அங்கே இரு. அவர் மேனேஜரா எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ அவன் வரான், கடை வாங்க முடியுமா சார்? ஒரு காலத்துல கடன் வாங்க முடியுமா? சூரிட்டி கட்டு, அதை கட்டு, நமக்கு எவனும் சூரிட்டி போட மாட்டான், கடன் வாங்க முடியாது. இப்ப பாருங்க மாறிடுச்சு. டெய்லி மூணு பேராவது கேட்கறான் கடன் வேணுமான்னு. எல்லாம் போன் தான், சமூக வலைதளம் தான், கடன் வேணுமான்னு. என்ன ஒண்ணு லட்சத்துல வாங்கினா திருப்பி கட்டணும், கோடியில வாங்கினா துபாய் போயிடலாம். ஒரு காலத்துல இது இது பரவாயில்ல சார். இந்த ட்ரெயின் புக்கிங்னு ஒண்ணு இருந்தது தெரியுமா, நாசமா போகும். ஊருக்கு போற ஆசையா போயிடுங்க. அவன் இப்ப நான் சென்னையில இருந்து கோயம்புத்தூருக்கு போறேன். கோயம்புத்தூர்ல ஏழு எட்டு ட்ரெயின் இருக்குது சென்னையில இருந்து போறது. சரி, ஈவினிங் ட்ரெயின் ப்ளூ மவுண்டன் இருக்கு, சரியா, சேரன் இருக்கு, கோவை எக்ஸ்பிரஸ் அது என்னைக்கு ஒன்னாலும் ஓடும், என்னைக்கு ஒன்னாலும் ஓடாது. நான் கோயம்புத்தூர் போனோம் வச்சுங்களேன், அங்க போய் ஒரே ஒரு ஸ்லிப்பு ஃபார்ம் எடுத்து அந்த நீலகிரி எக்ஸ்பிரஸுக்கு வண்டி நம்பர் போட்டு எடுத்து போய் கியூல நின்று அவர்கிட்ட கொடுக்கும் போது என்ன பண்ணுவான், இல்ல நீலகிரி இல்லை, அப்புறம் சரி சார் சார் என்ன எழுதினு அப்போ அப்படின்னுவான். திரும்பி இன்னொரு ஃபார்ம் எடுத்துன்னு வரணும் சார். அப்புறம் போனீங்கன்னா ஃபார்மே ஒரு ரெண்டாயிரம் ஃபார்ம் கீழே இருக்கும், ஸ்டேஷனரி வேஸ்ட்டு. ஏன்னா நம்ம ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட வேற எழுதுவோம், அதை வேற கீச்சு போடுவோம். ரெண்டாவது வாட்டி பார்க்கறதுக்கு ரெண்டாவது வாட்டி கியூல நிற்கணும், ரொம்ப அக்கிரமம். இப்போ அப்படி இல்லை, ஃபோனில் பண்ணிக்கலாம், ட்ரெயின் ஃபோனில் பண்ணிக்கலாம், கல்யாணம் ஃபோனில் பண்ணிக்கலாம், ஒன்றும் கவலையே இல்லைங்க. எல்லாமே ஃபோனு, எல்லாமே சமூக வலைதளம். சார் நமக்கு என்ன பெரும் ஒன்னே ஒண்ணுங்க, எதுவாக இருந்தாலும் சரி, நாம் என்ன பாடம் அதில் கற்றுக்கொள்கிறோம் என்பதுதான் முக்கியம்.
சரி, ஒரு பொருள் இருக்கு, அதுல பிளஸும் இருக்கு மைனஸும் இருக்கு. இப்ப நன்மையும் இருக்கு தீமையும் இருக்குன்னு நான் பட்டிமன்றம் முடிக்க முடியாது இல்ல. ஏன்னா அஞ்சு மணி பஸ்ஸையும் நிக்க வச்சு இவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருக்கிறோம், நீ வந்து ரெண்டும் ஒண்ணுதான் சொல்லிட்டு போவாதேன்னு. ஒன்னே ஒண்ணுதான் இறுதி தீர்ப்பு என்னன்னா, தனி மனித சுதந்திரம். அதுதான் ஒவ்வொரு ஜனநாயக நாட்டுக்கு பெரிய விஷயம், தனி மனித சுதந்திரம். இங்க விட அமெரிக்கால இன்னும் பயங்கர சுதந்திரம். நான் பார்த்தேன், அமெரிக்க ஜனாதிபதி மாதிரியே வேஷம் போட்டுன்னு சார், அதே ட்ரெஸ்ஸு அதே மாஸ்க் எல்லாம் போட்டுக்கின்னு பிளாட்ஃபார்ம் வந்து பிச்சை எடுப்பான் யூஎஸ்ல. அவனை யாரும் ஒன்றும் தட்டி கேட்க முடியாது. தனி மனித சுதந்திரம் இன்னும் தனி மனித சுதந்திரம் இருக்கு. ஆனால் சோசியல் மீடியா கொடுக்கிற தனி மனித சுதந்திரம் மிக மிக பெருசு. ஒரு ஜனநாயகத்தின் அச்சாரம் அதுதான். அது சமூக வலைதளத்துல உண்டு. நான் என்ன நினைக்கிறேன்றதை நான் எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். இன்னொன்னு, என்கிட்ட ஒரு திறமை இருக்கு சார். இப்போ பட்டிமன்ற பேச்சாளர்கள் நீங்க ஒட்டுமொத்தமா மெட்ராஸ்ல எடுத்தீங்கன்னா, சரி தமிழ்நாட்டுல எடுத்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர் தருவோம். ஏன்னா ஆனா நல்லா பேசக்கூடியவங்க ஆயிரம் பேர் இருக்காங்க. இல்லைங்க, உண்மையிலேயே நல்லா பேசுறவங்க இருக்காங்க. பிரச்சனை என்னன்னா அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. இல்ல வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கு யாரையும் தெரியல, எப்படி மூவ் பண்ணுன்னு தெரியல. சில இடத்துல அவங்கள தட்டி விட்டுறாங்க. சில பேர் கிராமங்கள்ல இருக்காங்க, அவங்களுக்கு சிட்டி கல்ச்சர் தெரியல, சிட்டில வந்து என்ன பண்றது யாருக்கிட்ட கேட்கறது தெரியல. என்ன வேணாம் சார், செல்போன் எடுக்கிறான், அவனே பேசுறான், அவனே ஃபார்வர்ட் பண்றான். சுறு சுறு சுருன்னு மில்லியன்ல போச்சு வச்சீங்கன்னா he is the hero, அப்படிதானே? ஆக நம்முடைய கவிதைகள், கதைகள், படம் வரைகிறது, எல்லா திறமைகளுக்கும் ஒரு முன்னோடியாக இந்த சமூகத்துக்கு எடுத்துக்காட்ட செல்போன் என்பது மிகப்பெரிய வரமாக இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். அப்புறம் எந்த ஒரு கண்டுபிடிப்பும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மை தான் இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்க முடியாது. எந்த கண்டுபிடிப்பும் எல்லாத்துலயும் மைனஸ் இருக்கும் இல்ல. ஒரு காலத்துல இவங்க சொன்னாங்க, ஒரு காலத்துல துபாய்க்கு போவாங்க, கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைய விட்டுட்டு துபாய்க்கு போவாங்க. அந்த குழந்தைக்கு அப்பா எப்படி இருப்பாருன்னே தெரியாது, என்ன பார்க்க முடியாது. வெள்ளிக்கிழமை ஒரு நாள் துபாயில லீவு, அப்பெல்லாம் ஒரே நாள் சார், வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தான் சார் லீவு. அவன் ஆறு நாள் உழைச்ச அந்த ட்ரெஸ்ஸை அன்னைக்கே தான் துவைக்கணும், அன்னைக்கே அயன் பண்ணி வைக்கணும். அப்புறம் வந்து ஓடி போய் அந்த எஸ்டிடி பூத் இருக்கும், அதுல பெரிய கியூ நிற்கும் சார். மூணு நிமிஷம் போறதுக்கு எவ்வளவோ திராம, அதுல ஓய்வு கிட்ட ரெண்டு நிமிஷம் போட்டு வச்சிருவான். அதோட அடுத்த வெள்ளிக்கிழமை தான். எப்போது ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி குழந்தைய பார்ப்பாங்க. குழந்தைக்கு அப்பா மூஞ்சே தெரியாது. இப்ப எல்லாம் மாறி போச்சு. அவங்க சொன்ன மாதிரி இல்ல டெய்லி பேசலாம், வீடியோ கால் இருக்கு. அமெரிக்காவுக்கு கல்யாணம் பண்ணி பொண்ணை கொடுத்துட்டு மகிழ்ச்சியா இருக்காங்க பேரண்ட்ஸ். ஏன் சமையல் எப்படி செய்யறதுன்னு கூட பொண்ணு அங்கிருந்து கேட்டுக்குது, ஒன்றும் கவலை இல்லை. பிரசவம் அவங்களே பார்த்துக்கிறாங்க. குழந்தை பிறந்த உடனே போட்டோ எடுத்து அனுப்புறாங்க. ஆக மனித விலகல் என்பது உறவு, விலகல் என்பது பாடி லெவல்ல விலகா இருக்கிறது, உடம்பு விலகி இருக்கு, ஆனா மனசு எல்லாமே தொடர்புலயே இருக்கு. அது மிகப்பெரிய வரம் இல்லையா? இதெல்லாம் விட இம்மீடியட் உதவி இதாலதான் முடியும். சோசியல். ஏன்னா சார், ஒரு காலத்துல டிவி மட்டும் இருந்ததுங்க, டிவி மட்டும் இருந்தது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் டிவி மட்டும் இருக்கும். அது கூட ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரையும். அப்புறம் நேஷனல் ப்ரோக்ராம்னு ஒன்று வரும், நம்மளுக்கு யாருக்கும் புரியாது. இந்த ஆறுல இருந்து ஒன்பது கூட அவன் இஷ்டமா தான் போடுவான். விவசாய பணியாளர்களுக்குன்னு போடுவான். சரியா, அடி உரம் எடுங்க, மேல் உரம் எடுங்க, நமக்கு அதெல்லாம் ஒண்ணுமே புரியாது. வயலும் வாழ்வுன்னு வைப்பான், அதெல்லாம் புரியாது. அப்புறம் பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இடையூறுக்கு மன்னிக்கவும் தடங்களுக்கு வருந்துகிறோம்னு ரொம்ப நேரம் போடுவாப்புல. அதுக்கப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட் வேற போடுவான். ஞாயிற்றுக்கிழமை ஒரு தமிழ் படம் போடுவான் சார். அப்போ நியூஸுக்கு முன்னாடி ஒரு ரெண்டே செகண்டு ரத்தம் தேவை அப்படின்னு போடுவான். ஒரே ஒரு ஃபோன் நம்பர், யாராவது காணாம போனாக்கா அவங்க ஒரு போட்டோ எழும்பூர் காவல் நிலையத்துக்கு சொல்லவும்னு. ஆனா இப்போ எமர்ஜென்சியா ரத்தம் யார் பேஷண்டாவது வேணும்னு போடுங்களேன், நீங்க நம்ப மாட்டீங்க, பத்து நிமிஷத்துல அந்த பேஷண்ட்டுக்கு தேவையான எல்லா ரத்தமும் கிடைக்கிறது என்றால் அதற்கு காரணம் சமூக வலைத்தளம் மட்டுமே. இதுல இன்னொன்னு, ஒவ்வொரு முறை இந்த நிகழ்வுகள் நடக்கும் போதும் நமக்கு சொல்ல வருகிற கருத்து என்ன தெரியுமா? மனிதநேயம் என்பது இன்னும் சாகவில்லை என்பதுதான். அதுவே மிகப்பெரிய சந்தோஷம். இன்னும் நமக்கு மனிதநேயம் இன்னும் சாகல. ஒரு காலத்துல பேங்க்ல போனா வச்சுக்கோங்களேன், நான் கொடுமை தெரியுமா சார், ஐயோ அக்கிரமம் பண்ணுவானு. நம்ம பணத்தை எடுக்கிறதுக்கு நம்மளை பிச்சைக்கார மாதிரி ட்ரீட் பண்ணுவான். என்ன பணம் எடுக்கணும், நெத்தா எடுத்தா என்ன டேய் உங்க அப்பா வீட்டு சொத்தாடான்னு என்ன எங்கேயோ கேட்ட வசனம் மாதிரி இருக்கா? உண்மையிலே உண்மையிலே நினைச்சது சார். என் காசு போட்டிருக்கேன் சார், நேற்று எடுப்பேன் இன்னைக்கு எடுப்பேன், ஒரேடியா எடுத்துக்கூடாது. என்ன கேள்வி, அது எழுதணும். அதுவா சின்ன சின்னதா இருக்கும். பேனா வந்து கட்டி வச்சிருப்பாங்க சார். அது ஓ ஐம்பது பைசா கூட இருக்காது அந்த பேனா கட்டி வச்சிருப்பாங்க. அது இழுக்க இழுக்க வராது. அந்த கவுண்டர் நம்ம ஹைட்டுக்கு வராது. கவுண்டர் சின்னதா தானே இருக்கா சார். குள்ளமா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நான் இப்படி இப்படி எழுதுவாங்க. அப்ப எவனையாவது பிடிக்கணும், சார் கொஞ்சம் எழுதி கொடுங்க சார். நாமக்கலம் பண்ணுவான் சார். ஒரு ஆயிரம் ரூபாய் லோனுக்கு அந்த மேனேஜர் வந்து அடிமை மாதிரி பார்ப்பான் நம்மள. வெளியே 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 அங்கே இரு. அவர் மேனேஜரா எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ அவன் வரான். கடை வாங்க முடியுமா சார்? ஒரு காலத்துல கடன் வாங்க முடியுமா? சூரிட்டி கட்டு, அதை கட்டு, நமக்கு எவனும் சூரிட்டி போட மாட்டான், கடன் வாங்க முடியாது. இப்ப பாருங்க மாறிடுச்சு. டெய்லி மூணு பேராவது கேட்கறான் கடன் வேணுமான்னு. எல்லாம் போன் தான், சமூக வலைதளம் தான், கடன் வேணுமான்னு. என்ன ஒண்ணு, லட்சத்துல வாங்கினா திருப்பி கட்டணும், கோடியில வாங்கினா துபாய் போயிடலாம். ஒரு காலத்துல இது இது பரவாயில்ல சார். இந்த ட்ரெயின் புக்கிங்னு ஒண்ணு இருந்தது தெரியுமா, நாசமா போகும். ஊருக்கு போற ஆசையா போயிடுங்க. அவன் இப்ப நான் சென்னையில இருந்து கோயம்புத்தூருக்கு போறேன். கோயம்புத்தூர்ல ஏழு எட்டு ட்ரெயின் இருக்குது சென்னையில இருந்து போறது. சரி, ஈவினிங் ட்ரெயின் ப்ளூ மவுண்டன் இருக்கு, சரியா, சேரன் இருக்கு, கோவை எக்ஸ்பிரஸ் அது என்னைக்கு ஒரு நாள் ஓடும், என்னைக்கு ஒரு நாள் ஓடாது. நான் கோயம்புத்தூர் போனோம்னு வச்சுங்களேன், அங்க போய் ஒரே ஒரு ஸ்லிப்பு ஃபார்ம் எடுத்து அந்த நீலகிரி எக்ஸ்பிரஸுக்கு வண்டி நம்பர் போட்டு எடுத்து போய் கியூல நின்று அவர்கிட்ட கொடுக்கும் போது என்ன பண்ணுவான், இல்ல நீலகிரி இல்லை, அப்புறம் சரி சார், சார் என்ன எழுதினு அப்போ அப்படின்னுவான். திரும்பி இன்னொரு ஃபார்ம் எடுத்துன்னு வரணும் சார். அப்புறம் போனீங்கன்னா ஃபார்மே ஒரு ரெண்டாயிரம் ஃபார்ம் கீழே இருக்கும், ஸ்டேஷனரி வேஸ்ட்டு. ஏன்னா நம்ம ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட வேற எழுதுவோம், அதை வேற கீச்சு போடுவோம். ரெண்டாவது வாட்டி பார்க்கறதுக்கு ரெண்டாவது வாட்டி கியூல நிற்கணும், ரொம்ப அக்கிரமம். இப்போ அப்படி இல்லை, ஃபோனில் பண்ணிக்கலாம், ட்ரெயின் ஃபோனில் பண்ணிக்கலாம், கல்யாணம் ஃபோனில் பண்ணிக்கலாம், ஒன்றும் கவலையே இல்லைங்க. எல்லாமே ஃபோனு, எல்லாமே சமூக வலைதளம். சார் நமக்கு என்ன பெரும் ஒன்னே ஒண்ணுங்க, எதுவாக இருந்தாலும் சரி, நாம் என்ன பாடம் அதில் கற்றுக்கொள்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஒரே அண்ணன் குடிகாரன் ரோட்ல குடிச்சிட்டு மயக்கமா கிடக்குறான். ஒரு ரிப்போர்ட்டர் போய் அண்ணங்க அந்த பையனை எழுப்புறாங்க, டேய் ஏன்டா இவ்வளவு அநியாயமா இருக்க, குடிக்கல குடிக்கிற, நீ என்ன வேலைக்கு போறதில்ல, எப்படி இருக்க, இதுக்கெல்லாம் யாரு காரணம்? அவன் சொன்னான், எழுந்து குடிக்கும் போது இல்லை, எல்லாத்துக்கும் எங்க அப்பன் தான் சார் காரணம்னா. ஏன் அப்படி சொல்றான்? ஆமா, எங்க அப்பா பெரிய குடியாரன் சார், வேலைக்கே போக மாட்டான் சார், எப்ப பாரு எங்க அம்மாவை அடிப்பான், எங்க அம்மா கூலி வேலைக்கு போச்சு, அந்த கூலி வாங்கி வந்தா அதை புடிங்க எங்களை நாசம் பண்ணான், நான் இன்னைக்கு குடிகாரன் நான் நாசமத்து போனதுக்கு காரணம் எங்க அப்பா அப்படின்னா. சரி ரிப்போர்ட்டர் விட்டான். ஆனா அந்த அண்ணனோட தம்பி சார் தானா படிச்சு முன்னுக்கு வந்து தொழிலதிபர் ஆயிட்டான். இந்த ரிப்போர்ட்டர் அவங்ககிட்ட போனான், சார் உங்க அண்ணன் அக்கிரமமா ஆயிட்டாரு, நீங்க மட்டும் எப்படி தொழிலதிபர் ஆனீங்க, நீங்க முன்னுக்கு வந்ததுக்கு யார் காரணம்னு. அந்த தம்பி சொன்னான், எங்க அப்பன் சார்னா. என்னடா இது, நாசமா போனவனும் அப்பன்றான், நல்லா வந்தவனும் அப்பன்றான், எப்படி சார்னாரு? ஆமா சார், எங்க அப்பா அவ்வளவு மோசமானவன் சார். நான் உறுதி எடுத்தேன், எந்த காலத்திலையும் எங்க அப்பா மாதிரியே இருக்கக்கூடாதுன்றதுனால ரொம்ப தெளிவா வாழ்க்கையை வாழ்ந்தேன்னு சார். ஒரே அப்பா தான். ஆனா அப்பா கிட்ட இருந்து அண்ணன் எடுத்த பாடம் வேற, தம்பி எடுத்த பாடம் வேற. அதே மாதிரி சோசியல் மீடியா ஒண்ணுதான், அதை எடுக்கிறது எப்படியோ அதை பொறுத்து தான் நம்முடைய நன்மையும் தீமையும். அப்படிதானே சார்? எல்லாத்துக்குமே பிரைவேட் இருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க டிவி நாசமா பண்ணிட்டு, ரிமோட் உங்ககிட்ட தானே இருக்கு. சோசியல் மீடியால பிரைவேசி இருக்குல்ல, பிடிக்கலையா பிளாக் பண்ணிட்டு போ. ஃபுல்லா பார்த்துட்டு சீச்சி அப்படிதான். இது அலைச்சல். நான் அருணா தன்ன கதை சார். ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு எவ்வளவு வளர்ந்துருக்கோம் சமூக வலைதளத்துலன்னா, என் பேஷண்ட்டை சர்ஜரி டேபிள்ல போட்டுட்டு அனஸ்தடி சர்ஜன், ரெண்டு சர்ஜன், ரெண்டு சர்ஜரி மேஜர் சர்ஜரியை ஒரே நேரத்தில் பண்றாங்க. ஒரு சர்ஜரி உள்ளூர் டாக்டருங்க, top most he is doing. The other surgery, the surgeon is here, but the original surgeon is in Australia. அவன் அந்த டாக்டர் என்ன பண்ணணும்ன்றத இவனுங்க ஓபன் பண்ணி கேமரா போகுது, அங்க இருந்து டாக்டர் is giving instruction, அதை அப்படியே பண்ணி முடிக்கிறாங்க. இதை விட மனித உயிரை காக்கின்ற ஒரு சமூக வலைத்தளத்தை விட ஒரு மிகப்பெரிய நன்மை இருக்குமா? ஒண்ணும் இல்லை. ஆக குழந்தை பிறப்பு, குழந்தையுடைய கல்வி, குழந்தையுடைய வேலைவாய்ப்பு, உறவுகள் பலமடைவது, நம்மளுடைய பலத்தை காண்பிப்பது, எல்லாத்துக்கும் மேல நமக்கு நமக்கே ஆன ஜனநாயக உரிமையை நாம் பெறுவது வலைதளத்தினால். உங்களுக்கு பிடிக்கவில்லைன்னா பிளாக் செஞ்சிடலாம், தப்பு இல்லை. ஆக கெடாமல் இருப்பதும் கெடுவதும் நம் கையில் இருப்பதினால் வலைதளத்தினால் சந்தோஷமே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஞாலங் கருதினுங் கைகூடுங் காலம் கருதி இடத்தாற் செயின் முயூவ விளக்க உரை. செயலை முடிப்பதற்கு ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகமே வேண்டும் எனக் கருதினாலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலைச் செய்தால் பூவுலகம் முழுமையையும் வேண்டினாலும் அது கைவசப்படும். கலைஞர் விளக்க உரை. உரிய காலத்தையும் இடத்தையும் ஆய்ந்தறிந்து செயல்பட்டால் உலகமே கூட கைக்குள் வந்துவிடும். ஞாலங் கருதினுங் கைகூடுங் காலம் கருதி இடத்தாற் செயின் முயூவ விளக்க உரை. செயலை முடிப்பதற்கு ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகமே வேண்டும் எனக் கருதினாலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலைச் செய்தால் பூவுலகம் முழுமையையும் வேண்டினாலும் அது கைவசப்படும்.
கலைஞர் விளக்க உரை. உரிய காலத்தையும் இடத்தையும் ஆய்ந்தறிந்து செயல்பட்டால் உலகமே கூட கைக்குள் வந்துவிடும். ஞாலங் கருதினுங் கைகூடுங் காலம் கருதி இடத்தாற் செயின் முயூவ விளக்க உரை. செயலை முடிப்பதற்கு ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகமே வேண்டும் எனக் கருதினாலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலைச் செய்தால் பூவுலகம் முழுமையையும் வேண்டினாலும் அது கைவசப்படும். கலைஞர் விளக்க உரை. உரிய காலத்தையும் இடத்தையும் ஆய்ந்தறிந்து செயல்பட்டால் உலகமே கூட கைக்குள் வந்துவிடும். ஞாலங் கருதினுங் கைகூடுங் காலம் கருதி இடத்தாற் செயின் முயூவ விளக்க உரை. செயலை முடிப்பதற்கு ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகமே வேண்டும் எனக் கருதினாலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலைச் செய்தால் பூவுலகம் முழுமையையும் வேண்டினாலும் அது கைவசப்படும். கலைஞர் விளக்க உரை. உரிய காலத்தையும் இடத்தையும் ஆய்ந்தறிந்து செயல்பட்டால் உலகமே கூட கைக்குள் வந்துவிடும். ஞாலங் கருதினுங் கைகூடுங் காலம் கருதி இடத்தாற் செயின் முயூவ விளக்க உரை. செயலை முடிப்பதற்கு ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகமே வேண்டும் எனக் கருதினாலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலைச் செய்தால் பூவுலகம் முழுமையையும் வேண்டினாலும் அது கைவசப்படும். கலைஞர் விளக்க உரை. உரிய காலத்தையும் இடத்தையும் ஆய்ந்தறிந்து செயல்பட்டால் உலகமே கூட கைக்குள் வந்துவிடும். ஞாலங் கருதினுங் கைகூடுங் காலம் கருதி இடத்தாற் செயின் முயூவ விளக்க உரை. செயலை முடிப்பதற்கு ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகமே வேண்டும் எனக் கருதினாலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலைச் செய்தால் பூவுலகம் முழுமையையும் வேண்டினாலும் அது கைவசப்படும். கலைஞர் விளக்க உரை. உரிய காலத்தையும் இடத்தையும் ஆய்ந்தறிந்து செயல்பட்டால் உலகமே கூட கைக்குள் வந்துவிடும். ஞாலங் கருதினுங் கைகூடுங் காலம் கருதி இடத்தாற் செயின் முயூவ விளக்க உரை. செயலை முடிப்பதற்கு ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகமே வேண்டும் எனக் கருதினாலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலைச் செய்தால் பூவுலகம் முழுமையையும் வேண்டினாலும் அது கைவசப்படும். கலைஞர் விளக்க உரை. உரிய காலத்தையும் இடத்தையும் ஆய்ந்தறிந்து செயல்பட்டால் உலகமே கூட கைக்குள் வந்துவிடும். ஞாலங் கருதினுங் கைகூடுங் காலம் கருதி இடத்தாற் செயின் முயூவ விளக்க உரை. செயலை முடிப்பதற்கு ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகமே வேண்டும் எனக் கருதினாலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலைச் செய்தால் பூவுலகம் முழுமையையும் வேண்டினாலும் அது கைவசப்படும்.
கலைஞர் விளக்க உரை. உரிய காலத்தையும் இடத்தையும் ஆய்ந்தறிந்து செயல்பட்டால் உலகமே கூட கைக்குள் வந்துவிடும். ஞாலங் கருதினுங் கைகூடுங் காலம் கருதி இடத்தாற் செயின் முயூவ விளக்க உரை. செயலை முடிப்பதற்கு ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகமே வேண்டும் எனக் கருதினாலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலைச் செய்தால் பூவுலகம் முழுமையையும் வேண்டினாலும் அது கைவசப்படும். கலைஞர் விளக்க உரை. உரிய காலத்தையும் இடத்தையும் ஆய்ந்தறிந்து செயல்பட்டால் உலகமே கூட கைக்குள் வந்துவிடும். ஞாலங் கருதினுங் கைகூடுங் காலம் கருதி இடத்தாற் செயின் முயூவ விளக்க உரை. செயலை முடிப்பதற்கு ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகமே வேண்டும் எனக் கருதினாலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலைச் செய்தால் பூவுலகம் முழுமையையும் வேண்டினாலும் அது கைவசப்படும். கலைஞர் விளக்க உரை. உரிய காலத்தையும் இடத்தையும் ஆய்ந்தறிந்து செயல்பட்டால் உலகமே கூட கைக்குள் வந்துவிடும்.